Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் பேக்கரி ஸ்டைலில் ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட். பிகினர்ஸ் கூட சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ரவா லட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி திராட்சை ரவை இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இது கூட ஒரு இருபது முந்திரி பருப்பு உடச்சி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு வருங்க, அப்போ தான் கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபடும். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட பாதாம், பிஸ்தா, அக்ரூட் இது மாதிரி கூட சேர்த்து செய்யலாம். ஸோ நான் வந்து இன்னைக்கு முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பாருங்க, இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுபட்டுருச்சா. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை எடுத்து வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பபிள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்துடுங்க. முந்திரி திராட்சையெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை குறைவாக வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ திராட்சை நல்லா வறுபட்டு பபிள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இது இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம எப்பயுமே உப்புமாவுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் வேணாலும் ஒரு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய். நம்ம எந்த கப்பில் ரவா அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு வருங்க, அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா வறுபடும். தேங்காயும் ரவையும் தனித்தனியாக வறுக்கக்கூடாது, இது மாதிரி ஒன்றா சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் தேங்காயில் இருக்கிற தேங்காய் பால் வந்து ரவையோட சேர்ந்து நமக்கு ரவா லட்டுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது வறுக்கிறதுக்கு நமக்கு குறைந்தது ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ரவா லட்டு நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்க, இப்போ ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்டு நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இது இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
அடுத்தது நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பேனில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்கிற ஒரு கப் ரவைக்கு அரை கப்புல இருந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் குறைவா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அரை கப் சர்க்கரை சேர்த்தீங்கன்னா போதும். இல்ல ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கால் கப்புக்கும் குறைவா தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க, கால் கப்புக்கும் குறைவாக சேர்த்தீங்கனாலே போதும். நமக்கு சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதம் வேணும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டீங்கன்னா சர்க்கரை பாகு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். கால் கப்புக்கும் குறைவாக சேர்த்தீங்கன்னா சீக்கிரமாக சர்க்கரை பாகு வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு பாருங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சு சர்க்கரை பாகு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கறதுக்காக கொஞ்சமாக கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் வரணும். பாருங்க, இதுதான் ஒரு கம்பி பதம். இந்த அளவுக்கு சர்க்கரை பாகு நல்லா திக்கா இருந்துச்சுன்னா தான் நமக்கு ரவா லட்டு வந்து ஒரு வாரம் பத்து நாள் வரைக்குமே வச்சிருந்து சாப்பிடலாம், கெட்டு போகாது, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இதை கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது. லைட்டாக சர்க்கரை பாகோட ரவை சேர்ந்து வந்துச்சுன்னா போதும். பாருங்க, அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. நமக்கு ரவை வந்து அதிகமாக வெந்துடக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா சேர்ந்து வந்துச்சுன்னா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் இணக்கமாக தான் இருக்கணும். இது ஆறுனதுக்கு அப்புறமா சரியா போயிடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் லைட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நாம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, இப்போ ரவை நல்லா ஆறி லைட்டாக கை பொறுக்கிற சூட்டில் இருக்கு. இது இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு ரொம்பவே வர வரன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பாலை வந்து சூடுபடுத்தி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இணக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்க, அவ்வளோதான், நம்ம ரவா லட்டு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மாதிரி எல்லா ரவையுமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரவா லட்டு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவுகளோட ரவா லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.